பாரம்பரிய உடுப்போட நின்று நல்ல பாரம்பரிய வாத்தியம் அடிக்கிறான். நாளை கதிராமம் போய் பார்க்கறதுக்காக வேண்டிய நேரம் சென்றுட்டு அப்போ நாங்கள் கதிராமத்துக்கு கிட்டவா ரூம் ஏசி இருக்குது. அப்புறம் வந்து நல்ல டிவி, ஃபேன். இது வந்து அந்த லைட் ஆஃப் பண்ணி போட்டு, அந்த பெரிய லைட் ஆஃப் பண்ணி போட்டு இதை மட்டும் போடலாம்.
ஏங்க நம்ம ரூமுக்கு வாங்க. சொக்க
பாப்போம்.
அது ஒரு குழு தரம் கண்டுபிடிங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சொல்லு சொல்லு.
அதுல முதல்ல காணாத கொஞ்சம் அட்டை கடிக்க கடிக்க.
ஏ நேஞ்சு மாமா தெரிஞ்சுமா பெரிய மாமா தானே தோட்டது.
நடந்து வருதே நனைஞ்சாச்சு வடி வாடி படி.
அப்புறம் முன்னால இங்க பாருங்க, பாரம்பரிய உடுப்போட நின்று நல்ல பாரம்பரிய வாத்தியம் அடிக்கிறான். அடிங்க அடிங்க சுக்கு என்னடா தம்பி குடி அடிங்க. அடிங்க அடிங்க. ம் சூப்பர் சூப்பர். தம்பி குடி சுக்குவா கூப்பிடுங்க, அப்பதான் மருவான். எங்களை வீட்டில் ரெண்டாவது நாள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நாளை தினம் கதிர்காமம் போக போகிறோம். இப்போ இன்றைக்கு அதாவது வந்து ஒரு முக்கியமான இடத்துல போய் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து இன்றைக்கா வந்து நாளை கதிர்காமம் போய் பார்க்கறதுக்காக வேண்டிய நேரம் சென்றுட்டு அப்போ நாங்கள் கதிர்காமத்துக்கு கிட்டவா ரூம் எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே நேற்று வந்து சடன்லியாக போய் ரெண்டாவதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமே அது எல்லாமே சரியே இல்லை. ஆனால் ரேட்டு மாத்திரம் சரியான ரேட்டாக இருந்துச்சு. ரூம் அவ்வளோ அதுக்கு எங்களுக்கு கம்ஃபர்டபுளே இல்லை. அதாவது வந்து கரண்ட் எல்லாம் இல்லையேன்னு சொல்லி அப்புறம் வந்தது, ஃபேன் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உண்மைக்குமே இந்த ரூம் வந்து பிடிச்சிருக்குது. ஒவ்வொரு ரூம் வந்து நல்ல பெரிய ரூம், அதுலேயும் வந்து ரிபிள் பெட் தான் போட்டிருக்குது. இப்போ பாருங்க, வந்து இதில் ஒரு ரிபிள் பெட் போட்டிருக்குது. அப்புறம் வந்து இங்காலயம் அப்படியா போட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் வந்த பயணங்களுக்கு எல்லாருமே குளிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அங்கங்கே நிற்கிறேன். மனு வந்து தம்பி குட்டி எனக்கு சாப்பாடு விற்கிறேன். அப்புறமா ஒரு ஒரு குட்டீஸுக்காக சாப்பாடு விற்கிறேன். மற்ற ஆக்கள் ஒவ்வொருத்தருமா கதைச்சு கொண்டு நிற்கிறேன். இதில் வந்து அனு, நாங்கள், சுவாசினி அக்கா, அப்புறம் வந்து ரஜினி அக்கான்னு சொல்லிட்டு மூணு பேர் தான் நீங்கள் தாங்க போகிறோம் குட்டீஸ்களோட. உண்மைக்குமே மற்றது வந்து ஏசி இருக்குது பாருங்க, ஏசி இருக்குது. அப்புறம் வந்து நல்ல டிவி, ஃபேன் எல்லாமே இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. இப்போ வந்தோடனே நாங்கள்லாம் அவங்களோட திங்ஸ் எல்லாம் அங்கங்கே வச்சுட்டோம். மற்றது வந்து பாத்ரூமை பற்றி சொல்லணும். உண்மைக்கும் அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது. நல்லா பிடிச்சிருக்கு இந்த பாத்ரூம் கூட.
இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து இது இந்த ரூமுக்கு வந்து சுபாஷ் குண்டு தோசைத்தான், அப்புறம் கிளியப்பா, சுக்கு, ஜீவா, சின்னத்தான்.
அப்பா
ஓகே, இவ்வளோ வேணால் இந்த ரூம். அது கங்காள ரூம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணா தம்பி, காளிதாசு, யாது, டிரைவராக்கன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே சுக்கு. ஆ என்ன செய்கிறேங்க சுக்கு?
நான் இன்றைக்கு எடுத்த ஃபோட்டோ எடிட் பண்ணி
ஃபோட்டோ எடிட் பண்ணி கொண்டு டிக்டாக்கு ஷார்ட் வீடியோக்கு.
சி சி கேசரி ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்
அப்போ என்னதுக்கு ஸ்டேட்டஸுக்கா? ஓகே, இந்த ரூமையும் பாருங்க. அதே மாதிரி ரிபிள் பேட்டேனா நேற்று ரூமில் இருந்து எத்தனை மடங்குன்னு ஆ நூறு மடங்கு உண்மைக்குமே நல்ல சூப்பராக இருக்கு.
என்ன இங்கே இது பார்த்தீங்கன்னா
இது வந்து அந்த லைட் ஆஃப் பண்ணி போட்டு, அந்த பெரிய லைட் ஆஃப் பண்ணி போட்டு இதை மட்டும் போடலாம், பெரிய வெளிச்சம் இல்லாத. அவங்க உண்மைக்குமே சூப்பர் ரூம். இங்கேயும் வந்து ஏசி இருக்குது, அப்புறம் டிவி போட்டி இருக்குது, நல்ல ஒரு டேபிள் பார்த்தீங்களா, நல்ல டைனிங் டேபிள் இருக்குது. மற்ற இங்கே வந்து நோ ஸ்மோக்கிங் பார்த்தீங்களா, இங்கே யாருமே ஸ்மோக் பண்ணுறதில்ல தானே.
வழக்கம்
ஸோ அதனால பிரச்சனை இல்லை. மேலே நல்ல ஃபேன் சுற்றிட்டு இருக்குது. அப்புறம் நான் வந்து இங்கே அலைன் ரிவில் போயிட்டு அங்கே அலறு பிள்ளை இருக்கேன். அவர் வந்து ஷர்ட் போடல, அப்போ வைக்கப்படுறேன் பாருங்க.
பிரச்சனை இல்லை, காட்டுங்க சொர்க்கம்.
ஸோ அப்போ இங்கே வந்து நல்ல பெரிய கண்ணாடி இருக்குது. அப்புறம் வந்து முன்னால் பாத்ரூம் இருக்குது. நல்ல ஒரு பாத்ரூம் சூப்பர் க்ளீனாக இருக்கு.
பாத்ரூம் நல்லா கிளீன்.
நான் அப்புறம் எல்லாத்தையும் பாத்ரூம் அப்படி இருக்குது சட்டப்படி. கதவை பார்த்தீங்கன்னா டிசைனாக இருக்குது. இதில் வந்து அப்படியே பாத்ரூம் என்ன உடுப்பை துவைச்சிட்டு அப்படியே வந்து காய போடலாம். இதுலேயும் வந்து காய போடலாம். உண்மைக்குமே ரூம் எல்லாம் அவ்வளோ பக்காவாக நல்ல க்ளீனாக இருக்குது. என்ன ஆ சூப்பராக இருக்குது. மற்றது வந்து வெளியிலேயே நாங்கள் எல்லாம் வந்து சாப்பிடலாம். அதுக்கும் வந்து வட்டமாக மேசையெல்லாம் போட்டிருக்கு. நல்ல ஒரு ரூம் உண்மைக்குமே நல்ல சூப்பராக இருக்குது.
இதுக்கு ஒன்று சொல்லலாம் நாங்கள், இதுக்கு நாங்கள் ஒன்று சொல்லலாம் சித்தி,
இப்போ எல்லாம் நாங்கள் இன்றைக்கு வெளியாக எல்லாம் நித்திரை கொண்டுட்டு அப்புறமா நாளைக்கு என்ன கதிர்காமத்தை நோக்கி என்னண்டு ஓ
இதுக்கு ஒன்று சொல்லலாமே இல்லை. ஏங்க நம்ம ரூமுக்கு வாங்க, சொர்க்கங்க.
ஓ சொர்க்கங்க நாளைக்கு உண்மைக்கு வேண அப்படி இது. ஆனால் நாங்கள் வந்து நேற்றைய தினம் நாங்கள் ஏன் வீடியோ போடலைன்னா நாங்கள் நின்ற இடத்துல நான் கவரேஜ் இல்லை, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது.
கவரேஜ்
வாங்க வாங்க, சாப்பாடு தீத்தியாச்சு குட்டி தம்பிக்கு.
நான் தான் இல்லை தம்பி குட்டிக்கு
ஊ பட்டுக்குட்டிக்கியா நல்ல பேர் சோனிக்கிற.
இன்னும் தீத்தல இன்னும் தீத்தினான். இது என்ன பேர் தீத்தினான்? அப்பம் தீத்தி, பாலப்பம் தீத்தி நான் சாப்பிடல.
என்ன பேர் தீத்துறீங்க?
அப்புறம் வந்து கேக் தீத்தி நான் சாப்பிடல.
ஓ என்ன அது
அதான் அதான்
என்ன செய்ய?
கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் சாப்பிட இல்லையாண்டோ.
அவர் ஒரு கொஞ்சம் வாயில் விழுந்ததும்
பட்டுக்குட்டி ஏன் அப்போ பட்டுக்குட்டி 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 அம்மா கொஞ்சம்
வேண்டி பிடிச்சது
பட்டுக்குட்டி என்ன சாப்பாடு?
நல்லா இருக்கு. ஏன்னா அந்த ரூம் அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்கு. ஏன்னா மணி இந்த ஏன்னா உண்மையாக்குமே ரூம் என்றால் இப்படி மாவுல எல்லாம் வைக்கணும்.
ஓப்பா வந்து பையனை குளிச்சோன்னு ஓப்பல.
நாங்களெல்லாம் வச்சு அது குழைச்சிட்டு மாவுல என்ன உண்மைக்குமே வீடுகளுக்கும் இப்படி மாவுலாம் வைக்கணும்.
ஓ சூப்பர் நன்மைக்குமே நல்லா இருக்குது.
இவங்க ஒரு கம்ம பண்ணி விட்டாலும் நல்ல நீட்டாக இருக்கும்.
அதுவும் வந்து பயணக்கலைக்கு குளிச்சோன்னு இவ்வளோ ஒரு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது குளிச்சா பிறகு தான்.
வெளியாவே எல்லாரும் நல்லா நித்திரை போயிட்டு நல்லா இருக்கும்.
இந்த ஏரியால வடிவா நித்திரை தூங்கலாம்.
நோ ஸ்மோக்கிங் அம்மா, இங்கே அப்படி இல்லை தான், பிரச்சனை இல்லை.
யா
அப்போ டின்னர் என்ன மாதிரி?
டின்னர் நான் கண்ணாடியை போட்டுக்கணும் பையன்.
ஸோ பாப்போம். ஆ வேற என்ன?
ஏன் காணைய கூட சொத்தியா நிற்கிறீங்க?
ஆனால் டூருக்கு வந்தோடனே வேற லெவல் ஸ்டைல்.
கண்ணாடியும் சொத்தியா கண்ணாடியும் சொத்தியா நினைக்கிறேன்.
தம்பிக்குட்டி என்ன செய்றீங்களா அங்கால?
அவர் அங்க இது இன்ஜினியர் தானே, ஏதோ பாக்குறாரு இப்ப.
ஆ மேற்பார்வையாளர் வேற.
ஓ என்னடா தங்கம் டின்னர் என்ன மாதிரி என்ன செலக்ட் பண்ணி சாப்பிடணும்?
அப்போ டின்னர் என்ன மாதிரி?
லைட்டாக சாப்பிடுவோம், டாக்கா சாப்பிட வேணாம்.
யா மதியம் வந்து வடிவா சாப்பிட்டதானே. இப்போ பட்டுக்குட்டி என்ன செய்றீங்க?
ஓ
ஆ கொக்கோவோ.
கக்கா வந்துட்டான்.
ஆ உங்களுக்கு ஒரு அழைப்பு, உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துட்டுது, உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துட்டுது.
சரி வாக்கா, போயிட்டு வாங்க இருக்கா, உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துட்டு.
போங்க போங்க. ஆனால் தம்பி குட்டிக்கு நல்ல ஒரு பழக்கம் என்ன, ஒரு வயசு பிள்ளையா இருந்தாலும் அதெல்லாம் சொல்லுவேன்.
பாய். சரி இங்க வாங்க, எங்க போறீங்க?
பாத்தீங்களா?
அவ்வளோ வளப்பு.
ஆ பாத்தீங்களா? வாங்கோவா.
பாய் சொல்லிடுவாங்க.
ஆ பாய் பாய் காட்டுங்க பாய்.
பாய்.
எங்க போறீங்க இப்ப? எங்க போறீங்க? ஆ போயிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமுக்கு வெளியிலேயே இருக்குது. உண்மைக்குமே நல்ல மேசை, அப்புறம் நாலு கதிரை எல்லாம் போட்டிருக்குது. நாங்கள் இரவு சாப்பாட்டை வெளியிலேயே சாப்பிட்டுட்டு போகலாம். ரூமுக்கு எந்த விதமான சாப்பாடும் கொண்டு போய் சாப்பிடவே தேவையில்லை. இப்படி வந்து ஒரு ஒரு சைட்டாக இருக்குது, அங்கால அங்கால எல்லாமே போட்டிருக்குது. நல்லது இந்த பெரிய ரூம். இந்த பாருங்க, நாங்கள் வந்த பஸ் விட்டுருக்கோம். அப்புறம் முன்னால் இங்கே பாருங்க, ஆத்திக்குட்டியை பாருங்க. ஆத்திக்குட்டியும் நல்லா ஃப்ரெஷ் ஆகி வந்துருக்கிறேன். இந்த அஸ்டின் குட்டியை ஃப்ரெஷ் ஆகி வந்து போறார். ஆ வடிவா இருக்கு ஆத்துமானரு.
இங்க வந்துட்டார்.
இங்க வந்துட்டார், இவர் வந்துட்டார், போய் வந்துட்டாரு.
ம்
ஆ ஐயோ இன்றைக்கு அங்கே அஸ்டின் குட்டிக்கு நடந்ததுதான் சம்பவம்.
ஐயோ கையை கடிக்கிறானே.
என்ன கொடவுளே என்னன்னு சொன்னா யாருமே எதிர்பார்க்கல.
ஆ கருமம்.
நாங்க அந்த மேல மலைக்கெல்லாம் போய் ஏறி பார்க்க வேண்டிய இடமே.
ஓ
ஆத்திக்குட்டி வாங்க போயெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.
இல்லை மஞ்சள். ம்
அப்படியே வந்துட்டு அஸ்டின் குட்டிஞ்சு பாருங்க இவர் எப்படி படுத்திருக்கிறாண்டு என்ன.
போய்
அப்ப அஸ்டின் குட்டி வந்து பஸ்ஸுக்கு
என்னப்பா?
இந்த ஆட்டோ எல்லாம் மூச்சு நின்று இருந்துட்டேன்.
ஆள் இல்லை, துடியாட்டத்துக்கு ஒரு அளவு இல்லாம கிடக்கப்பா.
ஓ காப்பாத்தப்பா, என்னடா பக்கா,
தம்பி குட்டி அஸ்டினா குட்டியா? அப்ப இருக்க அஸ்டின் வந்து யதார்த்தமா தான் கண்டவர். வாங்கோ, இரவு சாப்பாடு என்ன மாதிரி வாங்கோ.
வாங்க வாங்க.
ஆள் போற என்ன அப்படியே அந்த ஒல்லியா அட்டேன்னு சொன்னா தெரியும் தானே. அப்படியே பாருங்க ஒல்லியா ஊசி என்னண்டு ஊசி மாதிரி இருந்தது.
ஓ அது ஒரு சின்ன மெல்லிசு.
ரத்தம் குடிச்சிட்டு மொத்தமா.
அப்படியே ரத்தம் குடிச்சு என்னென்னா இறால் மாதிரி போட்டுது.
ஓ ஓ
அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே வரும் வரைக்கும் அஸ்டினுக்கு வந்து ரத்தம் கட்டுப்படாமல் ஐஸ் வந்து மதிய சாப்பாடு கடையில் ஐஸ் கட்டியெல்லாம் வேண்டி வச்சுனாங்க.
கட்டுப்படையில ஐஸ் கட்டி வச்சதெல்லாம்
இருந்தாலும் வந்து ரத்தம் கட்டுப்படி ஆகாமல் போய்கொண்டே இருக்கு.
இப்போ நின்றுட்டாச்சு. நின்றுட்டு இப்போ எல்லாம் குளிச்ச பார்த்தா தானே பொண்ணு.
இப்போ நின்றுட்டு தானே பாப்பம் காலை பாருங்க.
காலையில் அங்கே அந்த குளிச்ச பார்த்த அப்புறம் எல்லாம் சரி தம்பி அட்டை வடிச்சிட்டு அச்சின்னு கட்டை பாவம் சொல்லுங்கப்பா, அப்பா சொல்லுங்க அப்பா.
ம் அஸ்வின் அப்பா அம்மனா அப்பா அப்போ
நான் கண்டுபிடிக்கல. கையை வைக்கிறேன், கையை ஒரு
கையுக்கு ஒரு அப்படியே இறால் மாதிரி போட்டு
அப்படி இவ்வளோ துளியா இருந்த அட்டை, சின்ன மெல்லிசா இருந்த அட்டை அப்படி குண்டா வந்துட்டு நான் வீங்கி
குண்டா வந்துட்டு அப்படியே இறால் மாதிரி வந்துட்டு. அப்பா
எனக்கு மூன்று அட்டை ஏறினது குளாரி குளாரி இறங்கிட்டு.
ஆனா உண்டோ அதான் எல்லாருக்கும் நல்ல குடையாடி நல்ல குடையாடி.
அது என்ன அட்டாக் பண்ணது எங்களை காலு
அதுல ஏஞ்ச வெம்பல சொல்லு, ஏஞ்ச வெம்பல போட்டோக்குள்ள
ஏஞ்சம்மாக்கு கால் கீழே விடவே இல்லை பஸ்ஸுக்கா கூடி.
இல்ல மாறுங்க.
இப்பதான் ஓ பாவம்
அம்மா சுபாஷ் தான் பாம்பு எவ்வளோ தூரம் அங்க வானம் தூக்கிக்கொண்டே வந்தவர். பிறகு கடைசியா எப்படி தூக்கிக்கொண்டு வந்துட்டேலான்னு மேலாக தூக்கிக்கொண்டுலாம் வந்து பிறகு என்னடான்னா பஸ்ஸுக்கு இருக்க மட்டும் ஒரு மடியில தான் இருந்தவா.
ஓ மேலால
பிறகு பஸ்ஸு வைப்ரேட் பண்ண அம்மா காலெல்லாம் எனக்கு துடிக்குதா.
ஓ காலே நாடுதா.
ஓ காலையே ஆடுது அம்மா. என் அவாக்கு முந்தைய காலையில அட்டே இருந்ததானே பதினாடி பயந்தோட என்னண்டா.
ஓ ஆனால் இந்த முறை பரவாயில்ல, எஞ்சம்மா நான் ட்ரிப்பு கூட்டி கொண்டு கூடான்னு இருந்தாரான்.
ஓ பார்த்தீங்களா நினைச்சதுக்கு அதிகமா மற்ற தம்பி குட்டியினாலும் எந்த வித டிஸ்டர்பே இல்லை.
ஆனால் சரி அவன் மனம் கேட்கல, கூட்டிகிட்டு வந்தாதான் ஆனால் பரவாயில்ல, நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறான். ஓ பா
அதை அவரை பற்றி சொல்ல போனால் ஸ்பெஷலாக சொல்லலாம் என்ன கடவுளே.
ம் உண்மைதானாப்பா,
இந்த குட்டிக்குரிய பெருசாக நல்ல சாப்பாடுகளாண்டு இல்லை. நான் போகிற இடங்கள்ல சும்மா அப்பம் பண்ணாலும் கேக்குனாலும் பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவார்.
சாப்பாடு உண்மைதானோ. ஓ
ஆனால் எந்த விதமான ஒரு டிஸ்டர்பண்டே இல்லை, நல்லாவே இல்லை குட்டி.
உண்மைதானோ, அளவே இல்லைப்பா.
அப்படி நல்ல ஒரு சப்போர்ட்டு.
மற்றவர் என்ஜாய் பண்ணுற இல்லாட்டி இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் நடந்து போனாங்க.
ஏன் காலவை நீர்வீழ்ச்சி பாக்க என்ன சொன்னவர் ரொம்ப அளவு ஒரு இடத்தை கண்டு வா வான்னு சொல்லி கொண்டே நின்றார்.
ஓ வாவ்.
மற்றது வந்து ஆளுக்கு அந்த இடத்தை விட்டு கூட்டி கொண்டு வர மனசே வரையில.
ஓ ஏன் அதே மாதிரி அங்கேருந்து நடந்து வந்தவர் அங்கே அங்கே நடந்துலாம் தூக்கி கொண்டு வர வந்தவர் சில பிள்ளைகள் ஆளுங்கள்.
அவ்வளோ வடிவா ஒரு எங்க தூக்கி அழுங்கள் அழுங்கள் அப்படி இல்லை.
ஓ இவர் அப்படி இல்லை.
இவன் அந்த ஒவ்வொரு இடத்தையும் வந்து வடிவா என்ஜாய் பண்ணி கொண்டே இருந்தார்.
ஆனால் நாங்கள் வரைக்க நல்லா நினைஞ்சிட்டோம்.
வாங்க சுப்பு சுப்பு என்ன மாதிரி இருப்பேன்னு வந்து கேட்போம். அனுபவம் நேற்று முந்தைய அனுபவம் உண்மையான.
அவ்வளோ நல்லா இருக்கு.
ஆனால் ரூம் தான் சூப்பர் இன்னும் சொல்ல போனால்.
நல்ல ரூம் நேற்று எடுத்தது இப்போ ஒரு மாதிரி நான் பிடிக்கலண்டு என் ரூம் வந்து நல்ல நாங்களும் நைட்டும் சாப்பிடல, காலமையும் சாப்பிடல.
நேற்று நான் நைட்டு சாப்பிடு. ஓ நைட்டு நான் நைட்டு வந்து நான் சுவாசனாக்கா மூணு பேரும் சாப்பிடல.
நான் சாப்பிடவே இல்லை.
காரணம் என்னன்னு சொன்னால் அந்த ரூம் நாங்கள் போயிட்டு யதார்த்தமாக தெரியாது
ஏன்னா காலமையும் சாப்பிடல தான் நாங்கள்.
நேற்று நீங்கள் சாப்பிடாத இல்லை, சாப்பிட்டாக்களும் கடைஞ்சிட்டு.
தானே திடீரென. ஓ ஆ அது என்ன கட்டச்சம்பல், அது என்ன அந்த தனி மிளகாய் ஒரு சம்பல், கோல் ரொட்டி சம்பல்னு செய்கிறது.
அது இங்கே கூடுதலாக அந்த சம்பல் செய்யணும் வச்சம்பளம்.
அப்போ தெரியாது. அதுக்காக நாங்கள் ரூமாக வந்தப்போ மங்கில் அதான்றது சொல்ல வரையில. குறிப்பாக வந்து திடீரென மழை பெய்கிறது, கரண்ட் இல்லை,
அது திடீரென்று தான் நாங்கள் போக கரண்டும் இல்லை அந்த டைம்.
ஆனா வந்துட்டு தான் அவ வந்துட்டு.
என்னவோ திரும்ப வந்துட்டு ஒரு மணி தேரத்தால். அப்போ அப்படியானதில் எங்களுக்கு ஏம பசியும் இல்லை. ஆனால் நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு வித்தியாசம் இடத்துக்கு போக போகிறோம். என்ன அங்கே போயிட்டு தான் அப்புறம் வந்து கதிராமத்துக்கு போக போகிறோம்.
அதாவது வந்து
அது சொல்ல மாட்டோம் என்னண்டு.
சர்ப்ரைஸ் வாங்க.
அதாவது ஒரு குழு தரம் கண்டுபிடிங்கோ, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சொல்லு சொல்லு.
அதில் முதலெழுத்து காணால தொடங்கும், இங்கிலீஷில் கேனால தொடங்கும். அல்ல.
காணால தொடங்குமோ?
இல்லை இல்லை, காணால என்ன சொல்லுவாங்க?
அப்படியா?
காணால. ஆ நீ அப்படி சொல்ற
ஆ இங்க மோ
ஆ
காவன்னால.
கம்சியை வேற மோ ரோடு தான்.
ஓ அது அந்த முது காணா காணா வரியில எல்லாத்துல காணா கவனா கீழே அது அதுக்குள்ள தொடங்கும்.
ஆ வா கம்சி, என்ன டூர் அனுபவம் கேட்போம் வா. ஓ போவோம். அது இப்போ நாங்கள் பக்கத்துல நிற்கிறோம், அந்த இடத்துக்கு பக்கத்துல நிற்கிறோம், பிரசித்தி பெற்ற இடம்.
பிரசித்தி பெற்ற இடம், பிரசித்தி பெற்ற இடம்.
ஆனால் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்ன. அப்போ அதனாடி வந்து நாங்கள் அதையும் ஏன் எங்களுக்கு அதான் போகணுமென்னு ஆசை.
சரி, ஓ எனக்கு எல்லாத்தையும் விட அங்கே தான் போகணும்னு ஆசை.
நல்ல ஃபன்னாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து அங்கே போயிட்டு தான் அதுக்கப்புறமா கதிர்காமம் போக போகிறோம்.
கம்சி ஒருக்கா தம்பி குட்டியே பேர்
மேபி கதிர்காமம் கூடுதலாக.
சேம் சார் அவன் போறேன்டா சார் காக்க மட்டும் வைக்கும்
வாங்க வாங்க குட்டி மாபரி வாங்க, கொஞ்சம் வாங்க கொஞ்சம் வாங்க.
ஓடி நம்ம.
ஓடி நம்ம எல்லாம் அம்மா அவ்வளோ ஓடுதாங்க ரெண்டு பேரும் கடும் நோக்கம். ம் அப்போ இரவு சாப்பாடு என்ன மாதிரியா?
தெரியல, லைட்டாக என்னண்டாலும் கொண்டு
ஓட பண்ற
ஓ லைட்டாக சாப்பிடலாம் மதியம்.
சாப்பிடுவோம்.
என்னண்டு
ஓட பண்ண
அதான் சும்மா லைட்டாக என்னண்டாலும் கொண்டு சாப்பிடுவோம்.
ஆர்டர் பண்ண போகிறோமா? நானும் அப்படி தான் நினச்சேன். என்னென்னு சொன்னால் ஒரு மூன்று இடியப்பம் லைட்டாக பருப்பு கறி அப்படி எதுவும் சாப்பிட்லாம்ன்ற மாதிரி இருந்தது.
இடியப்பம் அப்படி இருந்தாலும் ம் வெள்ளை இடியப்பம் அப்படி
அப்போ நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு எங்கள் முக்கியமான ஒரு இடத்துல நான் அதெல்லாம் போய் சந்திச்சபடியாக பார்த்தபடியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தான் கதிர்காமம் போகிற ஐடியா இருக்குது. ஐடியா என்ன, கதிர்காமம் போவோம் தான். போயிட்டு நாளை ஃபுல்லாக நின்றுட்டு அடுத்தது வந்து தீபாவளியும் இங்கே தான் டூரில் தான் என்ன தீபாவளி நாங்கள் கொண்டாடுற மாதிரி அப்படி தான் அமைய போகுது.
இல்லை, அப்படிதான் அமையா போதும்.
அப்படி தான் அமைய போகுது. நான் இப்போ இன்னும் ஒரு நாலு நாள் ட்ரிப்பாக இருக்க போகுது.
முடிவெடுத்துட்டான். இன்னைக்கு
அது காரணம் என்னன்னு சொன்னால் எங்களோட அந்த குட்டீஸ் வந்து டிஸ்டர்ப் இல்லை தானே.
டிஸ்டர்ப் இல்லை, அவைகளுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டே இருக்கணும்.
அப்போ அதனாடி என்ஜாய் பண்ணிக்கொள்ளும்.
போண்டாம் போண்டாம் பண்ணி கொண்டு.
மற்றது வந்து நாங்கள் நுரையலியா போகிறோம். நான் என்ன சொன்னேன், உண்மையிலே அந்த மலை பயணம் வந்து சரியான ஒரு பயம்.
சரியா? ஓ
என்ன அந்த இடத்தால வரைக்கும் யார் என்ன கதை கேட்டாலோ இல்லை இப்படி சைட்டாக திரும்பி பேரண்டாக்கோ நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னு சொன்னால் ஏன்னா அப்படியே கடவுளை கடவுளை பிரார்த்திச்சு கொண்டு
சுத்தி ஒரு சிலையா இருந்தது அது.
வாராக்களை ஓடி நாங்கள் சத்து சத்து.
இருப்பேன். அது சரி, வேற எல்லாரும் ஓடினோம், ஷூட்டிங் நடக்கண்டு ஓடினோம்.
அப்பா ஒருக்கா தம்பியை பாருங்கப்பா.
அவர் வர மாட்டார், அவரும் வர மாட்டார், வெறுமையிலோட நிற்கிறேன்.
பொக்குண்ட
அப்போ இன்றைக்கும் சாப்பிட்டுட்டு சாப்ப சாப்பிட்டுட்டு வழியாக படுக்கலாமே.
தம்பியை பக்கத்தில் அங்கே போகிறேன்.
நல்ல ஒரு இன்றைக்கு நல்ல தூக்கம் வரும். மற்ற ஒரு நிம்மதியா.
ஆனால் இப்போ ரெண்டு பிள்ளைகளும் வந்து பெரியப்பா உடனே அனுப்பினான்.
ஓ ஏன்னா என் அம்மா அவ்வளோ தூரம் தான் நிற்கல.
என்ன ஏஞ்சலும் ஒரு காலத்தில் எல்லாம் சரியா அணையாமல் இருந்தவ இப்போ நல்ல அறிவு வருது போல இருக்கு குழந்தைகளுக்கு.
ஓ
இல்லாட்டா அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி சாமர்த்திய மூலியெல்லாம் மாறின போல இருக்கு.
வளர வளர வருந்தானே.
ஆ அப்படிங்க கேமரா சொல்லித்தாங்க என்ன.
இந்த செல்ல குட்டி அடி.
அப்போ கண்டிப்பாக வந்து நேற்றைய தினம் வந்து கிருஷ்ணாவோட காரணம் என்னன்னு சொன்னால் இது போடையில கொஞ்சம்
வீடியோ போடையில.
வாரான் பாருங்கோ.
பிரச்சனை. வாங்க. ஓ சிக்னலா பாருங்க, இந்த ரூமுக்கே இருக்கு. அந்த அதில் எடுங்க பாருங்க.
வாங்க அம்மாட்ட வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
வாங்க கம்சி கொண்டு வாங்க.
ஆய்
என்ன இப்போ கம்சியை ரூ டூர் அனுபவம் கேட்போம்.
ஆ
சொல்லிட்டு போங்க எப்படி அனுபவம் வந்து. ஆ
என்ன
ஏண்டு ஓடி ஓடி மழையை கண்டைக்கு நனைஞ்சு நனைஞ்சு வந்தோம்.
அப்படியாது? நான் தனியா இல்ல, ஒருத்தரும் என்னோட வரையில மலைக்குள்ள
அதான் எப்படி நீ வந்த? நான் தான் வரேன்றேன், நீ ஓடி வந்துட்டேன்.
நான் வேற என்ன செய்யறது? பின்ன நடந்து வருதே நனைஞ்சாச்சு.
ஏ
வாடி வாடி படி வந்தேன்.
அம்மாளே நான் ஐஸ்கிரீம் குடிச்சு குடிச்சு அதில் மூன்று சாக்லேட் ஓ தான் மூன்று கிரீம் குடிச்சு நீ என்ன?
மூண்டு நான் மூண்டு. ஓ பட்டாக்கடையில உண்டு.
மூணு கிரீம் பேர்
இல்லை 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 நோ நோ.
ஆ
ஆ கதைக்கா என்னடா இது?
Fair and lovely.
ஐஸ் சோப்.
ஐசோப் ஐசோப் நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து அங்கே நாங்கள் தங்கியிருந்தோம் அந்த ரூமை வந்து ரூம் என்னண்டு ஓ எது?
நானா வந்து ரெண்டு நாளே முட வந்து ரெண்டு நாளே முட நாளே நாள் தான் நான் நிற்கிறேன்.
ஏ
நாளே நாள்
யா நாளை நாள் தான் நெஞ்சிடும்.
நாளை நாள் குரங்கோட வடிவ விளையாடுவீங்க.
மாதிரி இன்னொரு இடம் போகிறோம். அதை நாங்கள் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டோம் வீடியோவில்.
அது கம்சிய போல ஆட்கள் இருக்கணும்.
உன்ன மாதிரியானக்கள் நாங்க போற வழியில சந்திப்போம்.
ஒரு சில பேர் கண்டுபிடிச்சிடணும் நாங்கள் அந்த இடத்துக்கிட்ட தான் நிற்கிறோம்னு சொல்லிக்குள்ளே. அப்புறம் எனக்கு அம்சிய மாதிரி ஆகலாம் நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்களா இருக்க போது. எனிவே நாளை நாள் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போது நான் அப்போ வந்து நல்ல சந்தோஷமா இருப்போம். அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் பாய் சொல்லுவோம். பாய். பாய். எங்கள்ட ஏஞ்சு குட்டிக்கு உண்மைக்குமே ஒரு பெரியம்மாவா நான் வந்து பிள்ளைய பேராட்டணும். ஏன் தெரியுமோ? எல்லாரும் இந்த அஞ்சு வாங்க. ஆத்திமா குட்டி, ஆத்திமா குட்டி இங்க வாங்க.
அவ வீடியோ கண்ட ஓடிடுவா.
ஓ ஏனென்று சொன்னா உண்மைக்குமே எல்லாருமே தெரியுமா உங்களோட அம்மா மாதிரி எல்லாரும் இப்படியே நிறைய நாளைக்குன்னு சொல்லி டூர்ல நின்று என்ஜாய் பண்ணினோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான்.
இல்ல என்னமா அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வர போறோம்.
அலையில என்னது
நீ அதை சொல்ற.
ஆ அப்படி இல்லை. இப்போ பிள்ளைகள் என்ன தெரியுமா அழாம கொடுக்குறது எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டு அப்படின்னு நல்ல சந்தோஷமா தங்களுக்கு என்ஜாய் பண்ணமில்ல. மோனிகாவுக்கு அப்படி இருக்கு டூர் அனுபவம்? அட்டை அனுபவம் அப்படி இருக்குது? ஆ ஆ கடிக்கலாம் நகர்ந்ததுன்னு ஐஸ்கிரீம் தான் பாமனு.
எனக்கு இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு இருக்கு.
ஓ ஆனா இவாக்கு மாற சான்ஸே இல்லையே தெரியுமே.
வேலை
இவ அவங்க அப்பான்னு தோல்லையில இருந்தவா
இல்ல
வேற வேலை. மோனிகா அப்பான்னு சொல்ல மோனிகா
ஆறு வரேக்க உங்களோட அப்பா போவோம் மழை
ஏற
இல்ல
பெய்ய பெய்ய பெய்ய
அட்டை கடிக்க
போயக்கிலேயே அப்படிதான் வரைக்கும்.
போயக்கேமோ.
அட்டை கடிக்க கடிக்க
ஏ நேஞ்சு மாமா தெரிஞ்சுமாவே பெரியப்பா அப்படித்தானே தோழதை கொண்டு போனது என்ன?
அதான் மூண்டும் தோல்ல
அட்டை கடிக்க கடிக்க பக்கத்துல எங்களுக்கு செக்யூரிட்டி குடியாடிய.
ஓ ஆறு ஓ குடியாடி. இவன் அப்பா நல்லா குடியாடி. பாத்தீங்களா உங்களோட குட்டீஸ்கள் எப்படி இருக்கணுமாண்டு?
இல்லதான்.
ஆமா கேக்கு சாப்பிட்டு பட்டு குட்டியா. சரி சரி.